பெத்த பையனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைப்போம், அவனுக்கு பிடிச்ச வாழ்க்கையை அமைச்சு கொடுப்போம்னு ஏதாவது ஒரு கவலை இருக்கு? எப்படி கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்கு பாரு. எம்மா, எம்மா, எம்மோய், எம்மா. ஆ ஊனு கொட்டாயை விட்டுக்கிட்டு இருக்காத, முதல்ல எந்திரி.
ஐயோ, டேய், குளிர்ற மாதிரி இருக்குடா. அந்த சைடு பெட்ஷீட் இருக்குல்ல, அதை எடுத்து போத்தி விடு.
ஒரு பெட்ஷீட் போதுமா, இல்ல மூணு நாலு பெட்ஷீட் எடுத்துட்டு வரவா?
என்னன்னே தெரியலடா, இந்த பனிக்காலம் ஆரம்பிச்சாலும் ஆரம்பிச்சது, மனுஷன் உசுரை போட்டு எடுக்குது. நம்ம வெயில் அடிச்சாலும் தாங்க முடியல, குளிர் அடிச்சாலும் தாங்க முடியல, மழை அடிச்சாலும் தாங்க முடியல. குளிர் வேற பகல் நேரத்துலயே இப்படி அடிக்குது. போடா, ஒரு மூணு பெட்ஷீட் எடுத்துட்டு வந்து போத்தி விடு.
எம்மா.
என்னடா?
ஒரு 5000 ரூபாய் காசு கொடு.
5000 ரூபாய் காசா? எதுக்கு?
அதெல்லாம் நீ கேட்க கூடாது, ஏன் எதுக்குன்னு. 5000 காசு கொடுனா கொடு, அவ்வளோதான்.
ஆமா, நீ கொண்டு வந்து கொடுத்துருக்க, நான் அச்சடிச்சு பீரோக்குள்ள வச்சிருக்கேன்ப்பா. கொஞ்சம் காயட்டும், சரியா? காஞ்சோன்னு எடுத்து கொடுக்குறேன்.
எம்மா.
என்னடா எம்மா நொம்மான்னு? இத்தனை வருஷம் வேலைக்கு போற, 10 ரூபா இந்தாம்மா வச்சுக்கம்மா அப்படின்னு கொடுத்துருக்க. என்கிட்ட உள்ளதை தான் சுரண்டி எடுத்துக்கிட்டு போவீங்க. நானே பாலை ஊற்றி ஏதோ அதில் வர வருமானத்தை வச்சு வீட்டுக்கு ஏதோ வாங்கி போட்டு எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதையும் எடுத்துக்கிட்டு போயிட்டீங்கன்னா அப்புறம் எல்லாத்துக்கும் சோத்துக்கு சிங்கி அடிக்க வேண்டியதுதான். போடாங்கிட்டு.
எம்மா, காசு கொடுமா, சும்மா விளையாட்டு பண்ணாதம்மா.
ஏண்டா, நான் என்னமோ பால் ஊத்துறதுல லட்சக்கணக்கில் ஏடா சம்பாரிச்சு வச்சிருக்கேன்.
ஒத்த பையனை தானே பெத்து வச்சிருக்க, 10 15 பெத்து வச்சிருக்க, மொத்த சொத்து எனக்கு தானே. ஒரு 5000 தர மாட்டேன்?
ஆ, ஒத்த பிள்ளைய பெத்து வச்சு மொத்த சொத்தையும் உன் தலையில எழுதி வச்சுட்டு நாங்கள் சிங்கி அடிக்க வேண்டியதான். உடம்புல நல்ல ரத்த ஓட்டம் இருக்கும்போதே நீ எங்களை பார்க்க மாட்ட. இன்னும் சொத்தெல்லாம் வேற உனக்கு எழுதி வச்சுட்டா நல்லா கீழே கீழேன்னு தான் இருக்கும். என்னைக்கு ஆறுமுகத்தை அந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தானா அன்னைக்கு அவனோட சேர்த்து நீ ரெண்டு பிள்ளை தான் நான் சொல்லியிருக்கேன். ஒத்த பிள்ளையாமல ஒத்த பிள்ளை.
அப்ப சொத்துலயும் பங்கா?
ஆமாண்டா, அவன் பையன் ஆகி போச்சு. அதுக்கப்புறம் என்ன சொத்துல பங்கா கிங்கான்னு?
எம்மா, இது நல்லதுக்கு இல்லம்மா, இது நல்லதுக்கே இல்ல. நாளை பின்ன சொத்தெல்லாம் சுரண்டிக்கிட்டு ஓடிடுவான். பெத்த பிள்ளைய நம்ப மாட்டேங்கிற, ஊர்ல உள்ளவங்கள நம்புற.
ஆமா, பெத்த பிள்ளைய நம்பி நம்பி ஏமாந்ததுதான் மிச்சம். ஒரு பெட்ஷீட் எடுத்து போத்தி விட்டு நான் சொன்னதுக்கு உனக்கு வலிக்குது. இதுவே ஆறுமுகத்துட்டு சொல்லியிருந்தேன்னு வையே, இந்நேரத்துக்கு பெட்ஷீட் எடுத்துட்டு வந்து போத்தி விட்டு கதவு ஜன்னலை அடைச்சு விட்டு
நானே எடுத்துட்டு வந்து உன் மூஞ்சில வச்சு அமுக்கி விட்டு ஒரே தான் முடிச்சிருவேன்.
போட கொசக்கட்டை பயலே. ம் ம்
ஏம்மா, குடுமா.
ஏ ஏ ஏ, இவனோட பெரிய அக்கப்போரா இருக்கே.
என்னடா கொடுத்து வச்ச மாதிரி குடுமா குடுமான்னு சொல்லிக்கிட்டு இருக்க? 10 ரூபா சம்பாரிச்சாலும் அதை கொண்டு போய் கள்ளுக்கடையில தான் கொடுத்து அழிக்கிறீங்க. நீயும் சரி உங்க அப்பனும் சரி 10 ரூபா கொடுக்க மாட்டேங்கிறீங்க. என்னமோ கொடுத்து வச்ச மாதிரி குடுமா குடுமான்னு இருக்க. இல்லடா.
இல்ல தானே? அப்படிதானே? அப்ப பீரோ திறந்து எடுத்துக்கிறேன், பரவாயில்லையா?
பீரோல கையை வையி, அதுக்கப்புறம் அந்த கையோட நீ வெளியே போ, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம்.
நான் காசு கேட்டாலும் தர மாட்டேங்கிற, நானே எடுத்துக்கிட்டாலும் விட மாட்டேங்கிற. ரொம்ப தாம்மா பண்ற. ஒரு 5000 ரூபாய்க்கு ஒர்த்து இல்லையா நானு?
ஏண்டா 5000 ரூபாய் இல்ல, 5 பைசாவுக்கு கூட நீ எல்லாம் ஒத்து கிடையாதுடா, போடா.
இங்க பாரு, என்னை பகச்சிக்காத. நல்ல வெள்ள பிகரா ரிச் கேர்ளா கூட்டிட்டு வர போறேன். அதுக்கப்புறம் நான் பணக்காரன் ஆனதுக்கு அப்புறம் நீ என்கிட்ட கூட கும்பிடு போட்டு சாமி ஒரு 5 ரூபா குடியா, சாமி ஒரு 10 ரூபா குடியா அப்படின்னு கெஞ்ச வேண்டிய நிலைமை வந்துடும். அதனால இப்பயே 5000 கொடு. கடைசி காலத்துல போனா போதுன்னு உனக்கு கஞ்சி ஊத்துறேன், சரியா? குடு.
ஏண்டா அப்படி ஒன்றும் கையேந்த வேண்டிய நிலமை வந்துச்சுன்னா அப்போ கூட இந்த சரோசா வாங்கிட்ட கையேந்திக்கிட்டு வர மாட்டாடா. நான் வச்சிருக்கேடா 1க்கு 4 பால் மாடு, அதுங்க எனக்கு கஞ்சி ஊற்றும். இவன் எனக்கு கஞ்சி ஊத்துறானா. பெத்த தாய்க்கு இன்ன வரைக்கும் சோறு போடுறதுக்கு வக்கு இல்லை, வயசான காலத்துல தான் கஞ்சி ஊத்துறானா கஞ்சி.
இப்ப நீ குடுப்பியா கொடுக்க மாட்டியா?
எதுக்கு இப்போ நீ கேட்டுக்கிட்டு இருக்க?
துணி தான் வாங்கணும்.
துணி வாங்குறியா? ஏண்டா நல்ல நாள் பெரிய நாள் இதைத்தான் போட்டுக்கிட்டு சுத்துவ, என்ன துணி எடுக்கிற?
இனிமே பேண்ட் சட்டை எல்லாம் போட்டு நீட்டா இருக்கணும். அதான்.
டேய் ஏண்டா கம்முன்னு இருடா.
இவர்மா, உன்கிட்ட நான் சவால் விட்டுருக்கேன். விட்ட சவால்ல நான் ஜெயிக்காம விட மாட்டேன்.
உன்னை தூக்கி போட்டு நான் மிதிக்காம விட மாட்டேன், போயிரு.
சரி விடு, யார்கிட்ட கேட்டு வாங்கணுமா நான் வாங்கிக்கிறேன்.
யார்கிட்ட கேட்டு வாங்க போறேன்?
அதை சொல்ல மாட்டேன். ஏன்னா நான் போய் வாங்க போறது என் மாமி யாருக்கிட்ட. இதை சாக்க வச்சு ஆளையும் பாத்திர வேண்டியதான்.
இவனோட வயசுல உள்ள பிள்ளைங்களாம் எம்புட்டு பொறுப்பா இருக்குதுங்க. இவன் ஏன்னா இப்படி தாமரை இலை மேலே பட்ட தண்ணி மாதிரி இருக்கானே தெரியல. ஐயப்பா எம்மா, இந்த மாதிரி பெரிய வீடெல்லாம் கட்டக்கூடாது சாமி. கட்டணும்னா இதுக்கு வேலை செஞ்சு மாலை மாட்டிக்குது. சின்ன வீடாக சிக்குன்னு ஒரு 2 ரூம் இருந்துச்சுன்னா டக்கு டக்குன்னு கூட்டி விட்டு வலிச்சு விடலாம். இவ்வளோ பெரிய வீட்லேயும் மேலே ஏறி கீழே ஏறி கூட்டி எடுக்கிறதுக்குள்ளே போதும் போதும் ஆகுது. புள்ள தான் மாமியார் வீட்டுக்கு போயிருக்கா, அதனால வீடு வாசலை கூட்டி விட்டா ஒரு நியாயம் இருக்குன்னு சொல்லலாம். இந்த மருமவக்காரி ஆனா ஊனா அங்கே போய் உக்காந்துக்கிறா. அவளுக்கும் சேர்த்து அவ ரூமையும் கூட்டி நம்ம எல்லா புழுக்கு வேலையும் பார்க்கறதா இருக்கு. உமா, ஏ உமா, அட வா கத்திஜா, அவ எங்க இங்க இருக்கிற? ஏக்கா வெளியே போயிருக்காளா? வெளியே போல, அவ ஆத்தா வீட்டுக்கு போயிருக்கா. அவங்க அம்மா வீட்டுக்கா?
வர லேட்டாகுமா என்னக்கா? நினைச்சோனையும் போனா வரலாம். இவ இங்க வேலை செய்ய பயந்துகிட்டு போனா எப்படி வருவா? என்ன மறுபடியும் சண்டையா? ம் ம் ஆடிக்கு ஒருக்க அமாவாசைக்கு ஒருக்க சாமி தேர் வருதோ இல்லையோ, என் மருமவ தேர் வீதியில போய் அவ ஆத்தா வீட்டுக்கு போயிருவா. ஓ சரிக்கா. என்ன பிளவுஸ் கிளவுஸ் எதுவும் கொடுத்து தைக்க சொன்னீங்க? அவகிட்ட தான் கொடுத்து தச்சீங்கன்னா அவ்வளோதான், அந்த துணிக்கு தான் கேடு. இல்லைக்கா, குழுவுக்கு இன்னைக்கு பணம் கட்டணும்ல, அதான் குழுவுக்கு காசு கட்டணும், அதான் ஆஃபீஸர் வந்திருக்காருன்னு வாங்கிட்டு போகணும்னு வந்தேன். அப்படியா? அப்ப சரி போ. அவ அவங்க ஆத்தா வீட்டில் இருக்கா, அங்கே போய் வாங்கிக்க.
ஏம்மா, பாப்பா பசிக்குதுன்றா, சாப்பாடு மட்டும் எடுத்து ஊட்டி விடுமா.
அப்படியா? அந்த வாரம்ப்பா. தா கொஞ்சம் இந்த கூட்டி எல்லாம் அள்ளி போட்டது கொஞ்சம் உடம்புல சடசடன்னு இருக்கு. தா போய் ஊட்டி விட்றேன்.
உடம்பு முடியலன்னா இருங்கம்மா, நான் ஊட்டிக்கிறேன்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, நான் தான் செஞ்சுக்கிறேன்.
வாங்கக்கா.
ஆ வாரேன்ப்பா.
என்னம்மா வந்தவங்கள நிற்க வச்சுட்டு இருக்கா? உட்காந்து எதை காப்பி தண்ணி எதை எடுத்து கொடுக்கலாம்ல?
ஐயா, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்ப்பா. அவ உன் பொண்டாட்டி ஏதோ குழுவில் பணம் வாங்கியிருக்கா போல இருக்கு, அதை வசூல் பண்ணுறதுக்கு ஆஃபீஸர் வந்திருக்காங்க, அதான் வாங்கிட்டு போக வந்திருக்கா.
அப்படியா?
என்னடா அப்படியான்னு கேட்குற? ஏன் உன் பொண்டாட்டி குழுவில் பணம் வாங்கினது தெரியாதா?
தெரியாதேம்மா. எவ்வளோங்கக்கா?
50,000ப்பா. 50,000மா? ஆமாக்கா. எப்போ வாங்கினா? 3 மாசம் இருக்குங்கக்கா. பாத்தியாடா, 3 மாசம் இருக்கு மாமா. இந்த வீட்டில் தான் நீயும் இருக்க, நானும் இருக்கேன், எல்லாரும் இருக்கோம். எப்போ பணம் வாங்கினான்னு தெரிய மாட்டேங்குது.
தெரியலையேம்மா என்னன்னு.
நம்ம இருக்கோம், நம்ம கிட்ட மீறி இவளுக்கு என்ன செலவு அப்படி? யாருக்கு இவ 10 காசு செலவு பண்ற? 50,000 வாங்கி செலவு பண்ணி இருக்கிறா.
அக்கா, எவ்வளோக்கா குழு பணம் கட்டணும்?
ஒரு வாரம் விட்டு ஒரு வாரம் 2,500 ரூபா.
2500 ரூபாயா? இதோ இருங்க, நான் தரேன்.
சரியா? டேய் வாயை மூடிட்டு கம்முன்னு இருடா. அவ வாங்கி செலவு பண்றதுக்கு நீ எதுக்கு கொடுக்கணும்? உன்கிட்ட என்ன சொன்னாளா? இல்ல இல்ல, அப்புறம் என்ன? நீ கம்முன்னு இரு. அவ வாங்கின காசை அவளே கட்டட்டும்.
ஏம்மா விடுமா, 2500லேயே வந்துட போது, எவ்வளவோ சம்பாதிக்கிறேன்.
கட்டின புருஷனுக்கு தெரியாம ஒருத்தி காசு வாங்கி செலவு பண்றான்னா ஏதோ வில்லங்கம் தப்பு இருக்குன்னு தானே அர்த்தம். நீ கம்முன்னு இரு. ம் ம் இந்த மாதிரி அவ அவங்க அண்ணன் வீட்டில் தான் உட்காந்துருப்பா, அங்கே போய் வசூல் பண்ணு. நல்லா பிடிச்சி கிளி கிளின்னு கிழிச்சு வசூல் பண்ணு. சரிக்கா, நான் வாரேன். என்னடா இது? ஏண்டா என் பிள்ளையும் தான்டா இருக்கா இந்த மாதிரியா? ஐயய்யே, சரி நான் கழுசதை போல இருக்கே. ஒரு வேலைக்கு தான் லாக்கி இல்லைன்னு பார்த்தா தில்லாலங்கடி வேலையை பத்தியா? காசை வாங்கி செலவு பண்ணியிருக்கா. என்ன பண்ணியிருக்கான்னு தெரியல. 50,000 ஆத்தடி ஆத்தா, ஒரு ரூபாயா 2 ரூபாயா 50,000 ரூபா. ம்.
ஏதாவது சேஃப்டி கிஃப்டி எதுவும் பண்ணியிருப்பாம்மா. அப்படிலாம் என்ன செலவா பண்ணுறா?
சேஃப்டி பண்ணுறா சேஃப்டி பண்ணுறான்னு என்னத்தை பண்ணி வச்சிருக்கான்னு தெரியல. பார்ப்போம்.
உங்க எல்லாத்தையும் நம்பி தான் பிள்ளைய விட்டுட்டு போறேன். பிள்ளைய பத்திரமா பாத்துக்கோங்க. மாமா, அதெல்லாம் கவலையே படாதீங்க, சரிங்களா? நாங்க பாத்துக்கிறோம். அதான் நாங்க இத்தனை பேர் இருக்கோம்ல, அப்படியெல்லாம் அமுதாவை தனியெல்லாம் தவிக்க விட்டுற மாட்டோம். அதுக்குன்னு இல்லைங்கப்பா, எவ்வளவோ கஷ்டப்பட்டு பிள்ளைக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்சிருக்கு, அது நல்லபடியா இருக்கணும். அதான். இங்க பாருங்க மாமா, என் அமுதா தான் என் உலகம், என் வாழ்க்கை, என் ஆதாரமே என் அமுதா தான். என் அமுதாவை தவிர இந்த உலகத்துல எனக்கு எதுவுமே பெருசு கிடையாது.
பாத்தீங்களாங்க நம்ம பயலுக்கு பேச்ச? அவளை தவிர வேற எதுவுமே பெருசு கிடையாதான். இம்புட்டு தூரம் ஆளாக்கி இவனை இவ்வளோ தூரம் படிக்க வச்சு இவ்வளோ பெரிய மனுஷன் ஆக்கியிருக்கோம். நம்மளை விட இப்போ வந்தவ தான் முக்கியமா.
ஏ சின்ன பையன், அவனுக்கு என்ன தெரியும்?
சின்ன பையனாலும் வாய்க்கு வந்தபடி பேசுவானோ?
இங்க பாரு, பொம்பளை பிள்ளைய பெத்தவங்க ஏதோ பிள்ளை இங்க விட்டுட்டு போறோம், அதனால அவங்க ஏதோ பேசுவாங்க. அவங்கள ஆறுதல் படுத்தணும் நம்ம பையன் பேசுறான். நீ எதுவும் தலையிடாத, கம்முன்னு இரு.
ம், நீங்கள் வேணா அப்படி சொல்லுங்க, எனக்கு வாயே அடங்க மாட்டேங்குது. இதில் வேற நல்ல பிள்ளைய பெற்ற மாதிரி இவங்க பண்ணுற அளப்பறை எனக்கு தாங்க முடியலை. என்னமோ புதுசாக கல்யாணம் பண்ணி ஒரு இடத்துக்கு விட்டுட்டு வர மாதிரி தானே இவங்க ரெண்டு பேரும் இந்த ஒப்பாரி வைக்கிறாங்க. ஏற்கனவே ஓடி போயிட்டு வந்தது தானே, என்னமோ புதுசாக நடக்கிற மாதிரியே பேசிக்கிட்டு இருக்காங்க. போயிட்டு வந்த ஆள் தானே, வராத ஆள் மாதிரி நடந்துக்கிட்டு.
இங்க பாரு, ஒரு மனுஷனோட வாழ்க்கையில ஒரு வார்த்தை நம்ம பேசுறதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு நூறு தடவை யோசிச்சு பேசணும். நம்ம பாட்டுக்கு வாய் இருக்குது, மற்றவங்களுக்குலாம் வாய் இல்லைன்ற மாதிரி பேசி போட்டோம்னா அப்புறம் அதுக்கான பலனை நம்ம தான் அனுபவிக்கணும்.
ம், நீங்கள் என்னமோ போங்க, இதெல்லாம் என்னால் பார்க்க முடியல. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு என்னால் ஜீரணிச்சுக்கிட்டு நிற்க முடியலை. நான் போகிறேன்.
ஏறு, இந்த மாதிரிலாம் வார்த்தையை விட்டுட்டு இருக்காங்க, சரியா? கம்முன்னு இரு.
ம், இந்த கன்றாவையை நீங்களே பார்த்துக்கிட்டு நில்லுங்க.
அப்பா கவலைப்படாதீங்கப்பா, அதெல்லாம் இவர் என்னை நல்லா பார்த்துப்பாரு.
மாப்பிள்ள, புள்ள ஏற்கனவே பல கஷ்டத்தை அனுபவிச்சுட்டா. அவளோட காயங்களுக்கு மருந்தா நீங்கள் தான் இருக்கீங்க. உங்களை நம்பி தான் நாங்கள் விட்டுட்டே போகிறோம். ஏதாவது கூட குறைச்சல் இருந்தாலும் அனுசரித்து போங்க. எங்கள் வீட்டில் இருக்க வரைக்கும் பிள்ளைய சொகுசாக வளர்த்துட்டோம்.
அத்தை, என் பொண்டாட்டி அத்தை, என் பொண்டாட்டியை நான் எப்படி பார்த்துக்க போறேன்னு நீங்களே பாருங்க. அது மட்டும் இல்லை, இத்தனை வருஷம் நான் இவளுக்காக தான் காத்துக்கிட்டு இருந்தேன். அப்படி இருக்கும்போது என் அத்தனை அன்பையும் மொத்தமாக கொட்டி என் பொண்டாட்டியை அப்படி தங்க தங்கமாக தாங்குவேன். அவளே சொல்லுவா, அம்மா நீ என்னம்மா என்னைய பார்த்துக்கிற, என் புருஷன் என்னை அப்படி பார்த்துக்கிறாருன்னு உங்ககிட்ட பெருமையாக பேசுவா. அந்த அளவுக்கு பார்த்துப்பேன் நான்.
உங்கள் வார்த்தையை கேட்கும்போது அம்புட்டு இனிமையாக இருக்குப்பா. நீங்கள் சொன்னதெல்லாம் நடக்கணும். என் புள்ள சந்தோஷமாக இருக்கணும்.
எம்மாடி, ஒருத்தருக்கு என்றைக்குமே ரெண்டாவது வாழ்க்கை அமையாது. ஆனால் உனக்கு ரெண்டாவது வாழ்க்கை, அதுவும் நல்ல வாழ்க்கை அமைஞ்சிருக்கு. இந்த வாழ்க்கையை நீ தான் தக்க வச்சுக்கணும். கோவத்தாம இருந்தாலும் அதை காட்டாம அனுசரித்து உன் இதால அவங்க கூட அன்பா இருக்கணும், சரியா?
ம் சரிப்பா, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் கவலைப்படாதீங்க.
சரிங்க, நமக்கு மணி ஆயிடுச்சு, கிளம்புவோம்.
சரிம்மா, உடம்பு பார்த்துக்க.
மறு வீட்டு விருந்துக்கு அழைக்கிறோம், போயிட்டு வரோம். ஆ சரிங்க மாமா. சமந்தி, உங்களை எல்லாம் நம்பி தான் விட்டுட்டு போறோம். புள்ளைய பாத்துக்கோங்க. இனிமே அமுதா எங்க வீட்டு பொண்ணு, நாங்க பாத்துக்கிறோம், நீங்க கவலைப்படாதீங்க.
போயிட்டு வரோங்க.
ஆ போயிட்டு வாங்க. அமுதா, சத்தியமா என்னால நம்பவே முடியல தெரியுமா?
நம்ப முடியலையா? எதை?
நம்ம கல்யாணம் தான் எனக்கு அப்படியே கனவு மாதிரி இருக்கு. இதெல்லாம் நிஜமா நடக்குமா அப்படின்னு இருந்துச்சு. ஆனா இதெல்லாம் நடந்துருச்சுன்னு நினைக்கும் போது அந்த சந்தோஷத்தை வெளியே சொல்ல முடியல. அப்படி ஒரு சந்தோஷம் எனக்கு.
எனக்கு மட்டும் என்ன, எனக்கும் தான். இப்படியாப்பட்ட அன்பான கணவரை நான் விட்டு பார்த்தேனேன்னு அவ்வளோ கோவமாக இருக்குது. அதுவும் இல்லாமல் எங்கிட்டு போனாலும் கடைசியில் நான் உங்ககிட்டே வந்து சேரணும்னு கடவுள் தலையில் எழுதியிருக்காரு. அதனால தான் மறுபடியும் நான் உங்களுக்கே கிடச்சிருக்கேன். எனக்கு நீங்களே கிடச்சிருக்கீங்க.
சத்தியமா அப்பயே கல்யாணம் பண்ணியிருந்தா கூட இந்த அளவுக்கு அன்பு இருந்திருக்குமா என்னன்னு தெரியல அமுதா. ஆனா நீ எனக்கு கிடைக்க மாட்டேன்னு தெரிஞ்சு உன் மேல அன்பு வச்சிருந்தேன். ஆனா நீ கிடைப்பன்னு சத்தியமா நினைச்சு பார்க்கல. இதெல்லாம் கனவு தான்.
சரி சரி, உடம்புல ரொம்ப டயர்டாக இருக்குது, வாங்க ரூம் போவோம்.
அதுவும் சரிதான், பா நம்ம ரூமுக்கு போலாம். டேய் என்னடா பையன் கையுமா நின்றுட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்?
பா ஊருக்கு கிளம்பிட்டோம்ப்பா. ஊருக்கு கிளம்பிட்டீங்களா? என்னடா பேசிக்கிட்டு இருக்க? வந்து 2 நாள் கூட முழுசா தங்கிட்டு போகல, அதுக்குள்ள கிளம்புறேன்ட்டு நிக்கிற. இல்லப்பா, அங்க எல்லாம் போட்டது போட்டபடியே வந்தாச்சு. நீங்க எல்லாம் போட்டது போட்டபடியே வந்தாச்சா? எல்லாரும் ஒன்னா தானே இருக்கீங்க, ஏன் உங்களோட தான் அவங்க பாத்துக்க மாட்டாங்களா? அதுக்குன்னு இல்லப்பா, வந்தாச்சு, இருந்தாச்சு, எல்லாம் முடிச்சாச்சு. உங்களோட ஆசை தீர 2 நாள் இருந்தாச்சு. போய் கிளம்புனா நாளைக்கு ஒரு நாள் ரெஸ்ட் எடுத்துட்டு அடுத்த நாள்ல இருந்து வேலைக்கு வேற போகணும்பா. ஏண்டா நம்ம சொந்தக்காரவங்க கல்யாணமெல்லாம் இருக்கு, அதுக்கெல்லாம் போகணும் வரணும், ஏகப்பட்ட ஜோலி கிடக்குது. நீ பாட்டுக்கு எடுத்தவங்க கவுத்தோன்னு கிளம்புறேன்னு சொல்ற. அதுவும் இல்லாம உங்க அம்மா நீங்க 2 பேரும் இருக்கீங்கன்னு சொல்லிட்டு கறி வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு மாடசாமியை பார்க்க போயிருக்கா. என்னடா நினைச்சுக்கிட்டு இருக்க? பா ஷோ, அதெல்லாம் ஒன்றும் வேணாம்ப்பா, வேலை இருக்குப்பா, ரெஸ்ட் இல்லை வேற. இங்கேருந்து நைட்டு போகிறதுக்கே 2 மணி ஆகிடும். 2 மணிக்கு மேலே படுத்து நாளைக்கு டயர்ட் ஆகிடும்பா, வேலைக்கு போக முடியாதுப்பா. அதுவும் இல்லாமல் ஜாயின் பண்ண 3 மாசத்துக்கு நான் லீவே போடக்கூடாதுன்னு அம்மா கிட்ட சொல்லி தான் விட்டேன். இப்போ இங்கே வந்ததுக்கப்புறம் இரு இருன்னா என்ன அர்த்தம்? இங்கே பாருப்பா, உன்னை காலத்துக்கு இங்க இருக்க சொல்லல. நீ உன் பொண்டாட்டி பேச்ச தான் கேட்பேன்னு எங்களுக்கு தெரியும். உன் பொண்டாட்டியோடய நீ போ. ஆனா உங்க அம்மா உன்னை பெத்தவ வெளியே போயிருக்கா, அவ வந்தோடனே சொல்லிட்டு போ. ஏன்பா அப்படி பேசுறீங்க மூஞ்சில அடிச்ச மாதிரி? பின்ன எப்படா பேசுவாங்க? எவ்வளவு நேரம் கெஞ்சிக்கிட்டு இருக்கே இரு இருன்னு. நான் பிடிச்ச முயலுக்கு 3 காலுன்ற மாதிரி நீ பேசிக்கிட்டு இருந்தா அப்புறம் எனக்கு என்ன இது? எங்க இருந்துட்டே போவோங்க. சரிப்பா, இருந்துட்டு போறோம். அம்மா சொல்லும் போது கூட எனக்கு புரியலடா, இப்பதான் நல்லா புரியுது.
பொண்டாட்டி தாசன் தான்டா நீ. நீ எதுவும் நினச்சிக்காத. இதில் என்னங்க இருக்கு? அதான் நான் சொன்னேன் இருந்துட்டு நைட்டு கிளம்பலான்னு, நீங்கள் தான் கேட்கவே இல்லை. வண்டி ஓட்டிட்டு போகணுமா, பைக் ஓட்டிட்டு போகணும். ராத்திரியில தூக்கம் வந்துருச்சு, எங்கிட்டாவது வண்டியை விட்டு சொருவியாச்சுன்னா என்ன பண்றது? ஐயோ நான் வருமா, அம்மா நான் வருமா? அதுக்கு தான் சொல்கிறேன். சரி போங்க, நீங்கள் போய் தூங்கி எந்திரிங்க. நான் அந்த பாத்திரம்லாம் இருக்குது, அதெல்லாம் எடுத்து போட்டு கழுவுறேன். அத்தை வேற கறி எடுத்துகிட்டு வராங்களாமா, அதுக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணுறேன். என்னமோ பண்ணு. இதில் வேற யார் வீட்டோ சொந்தக்காரவங்க கல்யாணம் இருக்கு, அங்கே போகணும் இங்கே போகணுன்ட்டு இருக்காரு. சரி போங்க, பார்த்துக்கலாம்.
கல்யாணமே முடிஞ்சிருச்சான், கல்யாணமே முடிஞ்சிருச்சுல்ல. இவ்வளோதானா காதல், இவ்வளோதானா? ச்சே, நான் கூட எனக்கும் கல்யாணம் ஆகுது, என்னையும் தேடி ஒரு சொந்தம், எனக்காக வாழ போகிறதுக்கு ஒரு சொந்தம் தான் நினச்சி அவ்வளோ சந்தோஷப்பட்டேன். அதெல்லாம் ஒரு நிமிஷத்தில் இல்லைன்ற அளவுக்கு ஆயிடுச்சு. பரவாயில்ல, நான் என்ன வாங்கிட்டு வந்த வரமோ தெரியல. அறியாத வயசுலயே அனாதையான, அறிஞ்ச வயசுலயே அனாதையான. என்ன நமக்குன்னு ஒரு சொந்தம் வரும்போதெல்லாம் நான் யார் மேலெல்லாம் அதிகமாக பாசம் வைக்கிறேனோ அவங்க எல்லாரும் என்னை விட்டு தான் போவாங்கன்னு எனக்கு இப்போதான் புரியுது. சின்ன வயசுல என் அக்கா மேலே உயிரே வச்சிருந்தேன். என் அக்காவும் என் மேலே உயிராக இருந்துச்சு. அந்த திருவிழாவுக்கு மட்டும் போகலன்னா இன்னைக்கு நாங்களும் எங்கள் அம்மா அப்பா என் அக்கான்னு குடும்பமாக சந்தோஷமா இருந்திருப்போம். அந்த திருவிழானால என் குடும்பமே இன்னைக்கு கையை விட்டு போயிடுச்சு. இப்போ வரைக்கும் என் குடும்பம் எங்கே இருக்குன்னு கூட தெரியல. அவங்களாம் இருக்காங்களா இல்லையான்னு கூட தெரியல. ஆயிரம் தான் சொந்தம் பந்தம்னு தேடினாலும் அப்படி ஒரு உறவு மனுஷனுக்கு கிடைக்கணும்னா அது வரணும்னு தான் சொல்லணும். நமக்கு அந்த வரம் இந்த ஒரு ஜென்மத்துல இல்லை, அவ்வளோதான் அப்படின்னு கடந்து போக வேண்டிதான். எப்படியெல்லாம் என் கூட இருந்த அமுதா, நீ பணக்காரி, உனக்கு உன் சந்தோஷத்தை என்னால் நிறைவேற்ற முடியல. பரவாயில்ல அமுதா, உனக்கு உன் மனசுக்கு ஏற்ற மாதிரி வசதியான மாப்பிள்ளை கிடைச்சிருக்காரு. நீ சந்தோஷமா இரு, அது போதும் எனக்கு. ஆனா அந்த பையனையும் நீ ஏமாத்திராத, வேண்டாம். அது நரக வேதனை. பொய்யா காதலிச்சிருந்தா கூட அந்த வலி பெருசா தெரிஞ்சிருக்காது. உண்மையா காதலிச்சிட்ட, அதுதான் ரொம்ப வலிக்குது. அங்க இருக்கும்போது அந்த வீட்டுல அழுகணும்னு தோணுது. ஆனா சரோசாம நான் அழுது அவங்க மனசு வருத்தப்படணும் எல்லாத்தையும் வாயை மூடிக்கிட்டு இருக்கிறதா இருக்கு. அந்த வீடை பார்க்கும் போதெல்லாம் நீ என் கூட இருந்ததெல்லாம் ஞாபகத்துக்கு வருது. என் கையை பிடிச்சிக்கிட்டு நீ ஆடினதா இருக்கட்டும், பாடினதா இருக்கட்டும், என் கண்ணீரை தொடச்சி விட்டதா இருக்கட்டும், என்னை மடியில போட்டு பாராட்டி தாளாட்டுனதா இருக்கட்டும், அதெல்லாம் மனசுல வந்து வந்து போகுது. அமுதா, நீ ஏன் தான் என் வாழ்க்கையில வந்த? அந்த கொஞ்ச நாள் ஏன் என் வாழ்க்கையில சந்தோஷத்தை கொடுத்துட்டு போன? சரி ஆறுமுகம், அமுதா இனிமே நமக்கானவ கிடையாது. அவளுக்கு கல்யாணம் ஆயிருச்சு, அவளுக்குன்னு ஒரு வாழ்க்கை அமைஞ்சிருச்சு. இனிமே நம்ம அவளை பத்தி யோசிச்சா கூட அது தப்பு, அது மகா பாவமும் கூட. அது அடுத்தவங்க பொண்டாட்டி, அடுத்தவங்க பொருள். இனி அதை மறக்கிறது தான் எல்லாத்துக்கும் நல்லது.
இந்த அன்னிக்கறி எங்கம்மா போனா?
அவ எங்க போறா எங்க வரேன்னு என்கிட்ட சொல்லிட்டா போறா. நம்மளையெல்லாம் ஒரு மனுஷியா கூட மதிக்க மாட்டாமா. நீ இருக்கிறதுனால தான் எனக்கு பேச்சு துணைக்கு ஆளு. நீ இல்லைன்னு வச்சுக்க ஒண்டி குரங்கு கணக்கா நான் மட்டுமே தான் உட்காந்துக்கிட்டு இருப்பேன். இந்தா அந்த வாண்டு இப்படி போவான் அப்படி வருவான், காசு இந்தா குடு அப்படி இப்படின்னு போட்டு மனுஷனை உசுரெடுப்பான். அந்த புள்ள நம்மகிட்ட பேசவே மாட்டா. அவங்க ஆத்தல ஏதாவது ஒன்று சொல்லிட்டுன்னு வச்சுக்க வரைஞ்சு கட்டிக்கிட்டு வந்துருவா.
ம்.
உங்க அண்ணங்காரன் ஏதோ அன்னைக்கு என்கிட்ட சப்போர்ட் பண்ணி பேசினா, நான் கூட நம்ம பேச்செல்லாம் கேட்கறான் வைக்கிறேன்னு நினைச்சா மறுபடியும் என்ன சொக்குப்பொடி மாயமந்திரம் பண்ணாலும் மறுபடியும் அங்கேயே திரும்பிக்கிட்டான். அவன்லாம் புள்ளன்னு பெற்றதுக்கு பதிலா வரடியாவே இருந்திருக்கலாம்டி நானு.
உமா,
அடடே கத்தீஜா வாங்க.
என்னடி நீ நினைச்சா இங்க இருக்க, நினைச்சா அங்க இருக்க, எங்கதான் இருக்கன்னு சொல்லணுமா இல்லையா? அலையறதா இருக்குல்ல உன்னைய தேடி.
கழுத கட்டா குட்டிச்சவரு. என் வீட்டில் தான் உனக்கே தெரியுமே என் மாமியார் கொடுமை. அதனால தான் எங்கள் அம்மா வீட்டில் வந்து உக்காந்துருக்கேன்.
ஓ அப்படியா, சரி சரி. குழு பணம் கட்டணும், நீ பாட்டுக்கு இங்கே வந்து உட்காந்துட்ட.
அட ஆமாம் இல்லை, குழு பணம் வேற கட்டல இன்னைக்கு, நான் மறந்தே போயிட்டேன் போ. சரி, என் புருஷங்கிட்ட வாங்கிட்டு வந்திருக்க வேண்டியதானே?
ஏண்டி அம்மா, நீ பாட்டு இங்க வந்து உட்காந்துட்ட. உன் புருஷன் தாரேன்னு சொன்னாரு குழு பணம் கட்டணும்னு. உங்க மாமியார் தான் அதெல்லாம் தரக்கூடாது வைக்க கூடாது அப்படி இப்படின்னு பேசிவிட்டாங்க.
பாத்தியாம்மா என் மாமியார் கிழவிக்கு குழு பணம் கட்டுறதுக்கு என்ன, என் புருஷன் தானே கொடுக்குறாரு, இதுக்கு என்ன வந்துச்சு அடிச்சுக்கிட்டு கிடக்கிறத பாத்தியா?
வேற எதுவும் சொன்னாலே என் பிள்ளைய பத்தி?
ஐயோ, இது என்ன புது வம்பா இருக்கு? நான் பாட்டுக்கு ஏதோ ஒன்று சொல்ல போக நீங்க நாலு பின்ன அடிச்சுக்கிட்டு கிடந்தீங்கன்னா அது பிரச்சனை என் தலையோட வந்துடும். அதெல்லாம் அவங்க ஒன்றும் சொல்லல, நீ காசை மட்டும் கொடு, நான் கிளம்புறேன்.
ஏதோ என் மாமியார் கிழவி சொல்லியிருப்பா, இந்த அக்கா மறைச்சிக்கிட்டு இருக்கு. ஏம்மா காசு இருந்தா குடுமா.
காசா நான் எங்கடி வச்சிருக்கேன்?
ஏம்மா குடுமா, உன்னை நம்பி தானம்மா நான் இருக்கேன். அங்கேயே இருந்தால் கூட நான் துணி தச்சு எப்படியாவது சம்பாரிச்சிருவேன். இல்லையா என் புருஷன் பாக்கெட்டில் 5 10 அப்படியே துவைக்கும் போது விட்டுருவாரு, அதுலேருந்து எடுத்துக்குவேன். இப்போ அதுக்கும் இல்லை வழி இல்லாமல் இதுக்கும் வழி இல்லாமல் இருக்கேன். குடு, அதான் நீ காசு வச்சிருக்கல்ல.
இல்லையே, உனக்கு பொங்கச்சி செய்யணும்னு இருக்கிற காசெல்லாம் எடுத்து போட்டு கொடுத்தேன்.
இங்க பாரு, காசு லேட் ஆனுச்சுன்னா இந்த தடவை எல்லாம் ஃபைன் போடுவேன்னு சொல்லிட்டாங்க. போன வாரமே பார்த்தல்ல, அந்த தேவிக்கு காயத்ரிக்கெல்லாம் ஃபைன் போட்டாங்க. அந்த மாதிரி போட்டு போடுவாங்க.
ஐயோ ஆமாம்மா, போன வாரமே போட்டாங்கம்மா, அந்த மாதிரி எதனா பண்ணி போடுவாங்க. குடுமா.
குடுமா குடுமானா இருந்தா கொடுக்க மாட்டேனாடி. இல்லடி சத்தியமா.
ஐயோ இப்போ என்ன பண்ணுறது? சரி அண்ணன்கிட்ட எதுவும் காசு இருக்குமா?
ஆமா, உங்க அண்ணன் என்கிட்ட கொடுத்தா வைக்கிறான், இல்ல ஏதாவது வைக்கிறான்னு என்னன்னு சொல்றானா?
சரி பீரோலேருந்து காசு எடுத்து கொடு, அப்புறம் அண்ணன் வந்தானே சொல்லிக்குவ.
ஏ உன் அன்னிக்காரி ஆடாடு நாடிடுவாடி.
ஆடுனாலும் சரி ஓடுனாலும் சரி பையனை போட்டுருவாங்கம்மா.
சரி இரு வாரேன். காசு வச்சிருக்காளுகளா என்னன்னு தெரியல. கேட்கும் போதெல்லாம் இல்ல இல்ல இல்லைன்னு தான் பஞ்சப்பாட்டு பாடுவாளுக.
நீ லோன் வாங்கினதை உன் மாமியார் கிட்ட சொல்லலையா?
இல்லையேக்கா. ஏன்?
நீ பாட்டுக்கு ஒன்றும் சொல்லவும் இல்லை, அவங்களுக்கு தெரியும் நினச்சிக்கிட்டு நான் பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருந்தேன், தெரியாதாமல. அதுக்கப்புறமேட்டுக்கு தான் திட்டிக்கிட்டு கிடந்தாங்க.
ஆமாம், லோன் வாங்கினா அவங்க பிள்ளைக்கு கொடுப்பாங்க, அதனால தான் யாருக்கிட்டையும் சொல்லலை.
இந்தாம்மா காசு. அடுத்த வாரமாவது இங்க இருப்பியா இல்ல அங்க இருப்பியா?
அது இந்த வாரம் கடைசியில தெரியும்.
சரி, நான் வாரேன்.
அம்மா, காசு எங்க இருந்துச்சு?
உங்க அன்னிக்காரி என்னைக்கு அந்த பெட்டியில துணி வச்சிருக்கா, சேலை துணி, அதை தூக்கிட்டு தான் வைப்பா. அதுல இருந்து தான் எடுத்துட்டு வந்தேன்.